Puducherry அருகே ஓடையில் குளிக்க சென்ற 2 மாணவிகள் ஓடையில் அடித்து செல்லப்பட்டனர். மீட்கப்பட்ட ஒரு மாணவி உயிரிழந்த நிலையில் ஒருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். puducherry அருகே உள்ள தமிழக பகுதியான கிளியனூர் அடுத்த கொஞ்சமங்கலம் பகுதியில் உள்ள கலிங்கல் ஓடையில் பெஞ்சல் புயல் காரணமாக தொடர்ந்து பெய்த மழையினால் நீர்நிலைகள் நிரம்பி விவசாய நிலங்கள் மற்றும் ஓடையில் அதிக வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் இன்று விடுமுறை என்பதால் கொஞ்சமங்கலம் பகுதியை சார்ந்த 4 மாணவிகள் புதுக்குப்பம் கனிகள் ஓடையில் குளிக்க சென்றுள்ளனர். அப்போது மாணவிகள் அனுஸ்ரீ, நர்மதா ஆகிய இருவரும் திடீரென ஓடையில் அடித்து செல்லப்பட்டனர். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் நர்மதாவை மீட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் மாயமான அனுஸ்ரீயை தேடும் பணியில் போலீசார் மற்றும் அப்பகுதி மக்கள் சேர்ந்து ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மாணவி நர்மதா சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்தார். இதனால் அப்பகுதியில் சோகத்தில் மூழ்கியுள்ளது. அரசியலில் ஈடுபடும் சூழ்நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டோம் என்று தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். puducherry அரசு AFT தொழிலாளர்களுக்கு இழப்பீடு நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், AFT தொழிற்சாலையை மீண்டும் இயக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தொழிலாளர்கள் சார்பில் சனிக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற லாட்டரி அதிபர் மார்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் 300க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், சிவசங்கரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜோஸ் சார்லஸ் மார்டின், AFT ஆலையில் சுமார் 2000 ஊழியர்கள் வேலை இழந்துள்ள நிலையில் அவர்களுக்கான ஊதியம் ரூபாய் 100 கோடி வரை நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அவர்களுக்கான உதவிகளை செய்துள்ளோம். தொழிலதிபர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் தற்போது அரசியலுக்கு வரவேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். புதுவையில் அரசியலில் ஈடுபட விருப்பம் உள்ளது. ஆகவே வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிடுவது தொடர்பாக ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்றார். puducherry யில் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் கோப்புகள் திருடு போன சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
puducherry கடற்கரை அருகே பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் உள்ளது. இங்கு தேசிய நெடுஞ்சாலை பிரிவும் செயல்பட்டு வருகிறது. இந்த பிரிவிலிருந்து பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை ஊழியர்களின் 15 எண்கள் கொண்ட சேவை புத்தகங்கள் மற்றும் சில கோப்புகள் மர்ம நபர்கள் திருடி சென்றிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அப்பிரிவில் பணிபுரியும் இளநிலை கணக்கு அலுவலர் கருணாகரன் வயது 58 அளித்த புகாரின் அடிப்படையில் ஒதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். அரசியல் சாசனத்தை காப்பது நம் அனைவருடைய கடமை என்று உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலமைப்பு ஏற்பின் 75வது ஆண்டு விழா மற்றும் சட்ட நாள் விழா புதுச்சேரியில் 100 அடி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. puducherry சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் கலந்து கொண்டார். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சுப்பிரமணியம், விஜயகுமார், ஷமீம் அகமது, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், puducherry தலைமை நீதிபதி ஆனந்த், puducherry வழக்கறிஞர் சங்க தலைவர் ரமேஷ், பொதுச் செயலாளர் நாராயணகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் பேசிய உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் அவர்கள், கடந்த 75 ஆண்டுகளாக கடைபிடிக்கப்படும் அரசியல் சாசனம் 120 மாற்றங்களை சந்தித்த பின்னாலும் நிலைத்து நிற்கிறது. ஆகவே அரசியல் சாசனத்தை கட்டி காப்பது அனைவரது கடமையாகும். தனி மனித உரிமை சுதந்திரத்தை அது காப்பதாக உள்ளது. அதற்கு விரைவான நீதி கிடைக்க வேண்டியது அவசியம் என்றார். புதுச்சேரியில் இணைய வழியில் 3 பேரிடம் மர்ம நபர்கள் ரூபாய் 2.48 லட்சத்தை நூதன முறையில் மோசடி செய்தது குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry கிருமாம்பாக்கம் பகுதியை சார்ந்த சிறுவன் நண்பர்களுடன் இணையதளத்தில் ஃப்ரீ பயர் விளையாட்டில் இணைந்துள்ளார். அப்போது மர்ம நபர்கள் சிறுவனை ஏமாற்றி முதற்கட்டமாக ரூபாய் 24,000 இரண்டாம் கட்டமாக ரூபாய் 50,000 செலுத்த வைத்து ஏமாற்றியுள்ளனர். puducherry விநாயகப்பேட் பகுதியை சார்ந்தவர் முரளி. இவர் இணையதளம் வாயிலாக காப்பீடு திட்டத்திற்கு ரூபாய் 74,000 செலுத்தியுள்ளார். ஆனால் முரளிக்கு அந்த காப்பீடு ஆவணங்கள் வந்து சேரவில்லை. அதன் பிறகே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்ததும் தெரிய வந்தது. மேட்டுப்பாளையம் பகுதியை சார்ந்தவர் இந்துஜா. இவரை கைபேசியில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் பண ஆசை காட்டி தாங்கள் அனுப்பும் செயலியை பதிவிறக்கம் செய்ய வலியுறுத்தியுள்ளனர். இதனை நம்பி இந்துஜாவும் செயலியை பதிவிறக்கம் செய்து வங்கி விவரங்களை வழங்கியுள்ளார். அதன் பின் சிறிது நேரத்தில் அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் 1 லட்சம் மர்ம நபர்களால் எடுக்கப்பட்டதும் தெரிய வந்தது. புதுச்சேரியில் ஒரே நாளில் 3 பேரிடம் மொத்தமாக 2.48 லட்சத்தை மர்ம நபர்கள் மோசடி செய்தது குறித்து இணைய வழி குற்றப்பிரிவினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுவை மாநிலத்தில் தேசிய மக்கள் நீதிமன்றத்தின் மூலமாக ஒரே நாளில் 1232 வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டதாக மக்கள் நீதிமன்ற உறுப்பினர் செயலரும் மாவட்ட நீதிபதியுமான அம்பிகாபதி தெரிவித்துள்ளார். puducherry, காரைக்கால், மாஹி, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் தேசிய மக்கள் நீதிமன்ற விசாரணைகள் நடைபெற்றன. இவற்றில் நிலுவையில் உள்ள வழக்குகளும் நேரடி வழக்குகளும் எடுத்துக்கொள்ளப்பட்டு தீர்வு காணப்பட்டன. puducherry ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் 6 அமர்வுகளும், puducherry சட்டப்பணிகள் ஆணையத்தில் ஒரு அமர்வும் தலைமை நீதிபதி ஆனந்த் மற்றும் சட்டப்பணிகள் ஆணைய உறுப்பினர் செயலர் அம்பிகா ஆகியோர் மேற்பார்வையில் நடைபெற்றன. மேலும் காரைக்காலில் 6 அமர்வுகளும், மாஹிவில் 2 அமர்வுகளும், ஏனாமில் 1 அமர்வு என மாநில அளவில் 16 அமர்வுகள் நடைபெற்றன. நீதிமன்ற நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் நேரடி வழக்குகள் என சுமார் 6191 வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இவற்றில் 1232 வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டன. அதன்படி ரூபாய் 6,90,23,778 தொகைக்கு தீர்வு காணப்பட்டது. இவற்றில் நீதிமன்ற நிலுவையில் இருந்த 1051 வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. காரைக்கால் திருநள்ளாறு தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாஜக மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran ஏற்பாட்டில் உணவு வழங்கப்பட்டது. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக காரைக்கால் பகுதியில் கடந்த 3 நாட்களுக்கு மேலாக கனமழை பெய்தது. இந்நிலையில் மழையினால் பாதிக்கப்பட்ட திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதியில் வசிக்கும் மக்களை பாஜக மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran ஏற்பாட்டில் உணவு வழங்கப்பட்டது. திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட அம்பகரத்தூர், சேத்தூர், செல்லூர், கருங்குடி, அத்திகைப்படுகை, பேட்டை, அரங்கநகர், தேனூர், செருமாவிலங்கை, நெய்வாச்சேரி, கீழ்த்தென்னங்குடி, சுரக்குடி உள்ளிட்ட 25 கிராமங்களை சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு GNS Rajasekaran ஏற்பாட்டில் தயாரித்து உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக நெடுங்காடு சித்ரா மஹாலில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட உணவு டாடா ஏசி வாகனங்கள் மூலமாக திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட 25 கிராமங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. உழவர்கரை தொகுதி முழுவதும் மக்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான புதிய கேலண்டரை சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் வழங்கினார். உழவர்கரை தொகுதி மக்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான புதிய கேலண்டரை தொகுதி முழுவதும் வழங்கும் பணியினை சசிபாலன் இன்று மேற்கொண்டார். பாவாணர் நகர் ஜலகண்ட முத்துமாரியம்மன் கோவிலில் காலண்டரை படைத்து தொகுதி முழுவதும் மக்களுக்கு வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று பாவாணர் நகர் பகுதியில் இருந்து ஆரம்பித்து பொதுமக்களுக்கு காலண்டர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
மேலும் 5 வாகனங்களில் தொகுதி முழுவதும் தனித்தனியாக சசிபாலன் பாசறை நிர்வாகிகளால் கொடுக்கப்பட்டும் வருகிறது. இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், சசிபாலன் பாசறை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீனவர்களின் பிள்ளைகளுக்கான உயர்கல்வி கட்டணத்தை அரசே முழுமையாக ஏற்கும் திட்டம் விரைவில் செயல்படுத்த உள்ளதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை அரசின் மீன்வள மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் புதிய இணையதள செயலியான எஃபர்ட்ஸ் அறிமுக விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா puducherry கருவாடிக்குப்பத்தில் உள்ள காமராஜர் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மீனவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் மீன்வளத்துறையினர் இணையதள செயலியான எஃபர்ட்ஸ் ஐ அறிமுகப்படுத்தி வைத்தனர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், புதுவை மீனவ மக்களுக்கு ஆண்டிற்கு ரூபாய் 123 கோடி நிதி ஒதுக்கி திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. தாழ்த்தப்பட்ட மக்களின் பிள்ளைகளுக்கான கல்வி கட்டணம் முழுவதையும் அரசு ஏற்றுள்ளது. அதேபோல மீனவர்களின் பிள்ளைகளுக்கான உயர்கல்வி கட்டணத்தையும் அரசே முழுமையாக ஏற்கும் திட்டம்தான் செயல்படுத்தப்படும் என்றார். இந்நிகழ்ச்சியில் பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், பாஸ்கர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். puducherry தவளக்குப்பத்தை அடுத்த பூர்ணாங்குப்பம் பகுதியில் புதுவை அரசு அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலமாக ஜவஹர் இல்லம் என்னும் சமுதாய நலக்கூடம் கடந்த 14/11/1988 அன்று அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் புருஷோத்தமன் தலைமையில் சுகாதாரம் மற்றும் சமுதாய நலத்துறை அமைச்சர் கண்ணன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். சுமார் 35 ஆண்டுகள் பழமையான இந்த கட்டிடத்தின் மேல்தளம் மற்றும் பக்கவாட்டு போர்டிகோ இடிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. அருகிலுள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோவில் திருப்பணி நடைபெறும் முன்பே இந்த கட்டிடத்தை இடித்து விடலாம் என்று தீர்மானித்து முயற்சி தோல்வி அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து PLF மகளிர் சுய உதவிக்குழு தலைமை அலுவலகம் பஞ்சாயத்து வெல் ஃபெடரேஷன் மூலமாக நடைபெறும் மாதாந்திர கூட்டம் மற்றும் முக்கிய நிகழ்ச்சிகள் அவ்வப்போது நடைபெற்று வந்தது. தற்போது கட்டிடம் மிகவும் புதர்மண்டி சிதிலமடைந்து பாழடைந்த நிலைமையில் உள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அரசிற்கு மனு மற்றும் மக்கள் குறைகேட்பு கூட்டங்களில் கூறியும் எந்த பயனும் இல்லை என்று வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் அவ்வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் சிறார்களுக்கு மரணத்திற்குரிய ஒரு சில ஆபத்தான நிகழ்வினை ஏற்படுத்துவதற்கு முன்பு இந்த கட்டிடத்தை தகர்த்துவிட்டு புதிய கட்டிடம் கட்டி வாடகையில்லா அலுவலகம் இயங்க மாற்று கட்டிடம் அமைத்தால் பல உயிர் சேதங்களை தவிர்க்கலாம் என்பது அப்பகுதி சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
மாகேவில் முதல் முறையாக நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் தொடங்கி வைத்து மக்களின் குறைகளை விரைந்து தீர்க்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். puducherry ஒன்றிய பிரதேச 4 மாவட்டங்களில் மாகே பகுதியும் ஒன்று. கேரள மாநிலம் கோழிக்காடு அருகே அமைந்துள்ளது. இதன் சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ரமேஷ் பரம்பத் உள்ளார். மாகே தொகுதியில் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த புதுவை அரசு அதிகாரிகள் ஆர்வம் காட்டுவதில்லை என்று குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் தீவிர முயற்சியின் காரணமாக முதல் முறையாக மக்கள் குறைதீர் முகாம் பல்லூரில் உள்ள AVS silver jubilee ஹாலில் நடைபெற்றது. மாகே மண்டல நிர்வாகி மோகன்குமார், நகராட்சி ஆணையர் சதர் சிங் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்ற மக்கள் குறைதீர்வு முகாமினை ரமேஷ் பரம்பத் சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்து அதிகாரிகளுடன் இணைந்து மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். முதல் முறையாக நடந்த இந்த கூட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மாகே பகுதியில் சாலைகளை சீரமைக்க வேண்டும், அரசு அலுவலகங்களில் ஏற்படும் தொழில்நுட்ப தாமதங்களை தவிர்க்க வேண்டும், முக்கிய இடங்களில் ஹைமாஸ் விளக்கு அமைக்க வேண்டும் உட்பட பல்வேறு குறைகளை மக்கள் தெரிவித்தனர். இதனை கேட்டறிந்து சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் விரைந்து குறைகளை சரி செய்யுமாறு அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். மேலும் மாகேவின் பிற பகுதிகளிலும் மக்கள் துறை குறைதீர்வு முகாம் நடத்தப்படும் என்று உறுதியளித்தார். puducherry முத்தியால்பேட்டை ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோவிலில் நரசிம்ம பெருமானுக்கு ஏகதின லட்சார்ச்சனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். puducherry முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ண நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோவில். இந்த கோவிலில் ஜுவாலா, அகோபிலா, மலோலா, வராக உள்ளிட்ட 11 நரசிம்மர்களாக சுவாமி காட்சியளித்து வருகின்றார். கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்து பார்ப்பதாக ஐதீகம். இதனையொட்டி 11 நரசிம்மர்களுக்கு ஏகதின லட்சார்ச்சனை இன்று காலை முதல் நடைபெற்றது. இந்த லட்சார்ச்சனையில் கலந்து கொண்டவர்களுக்கு நவ நரசிம்மர் உருவப்படம், தோத்திர புத்தகம், ரட்சை, துளசி மற்றும் குங்குமம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு மற்றும் கார்த்திகை மாத தீபத்தை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. மேலும் கார்த்திகை மாத தீப திருவிழாவினை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் மகா தீபமும் அதனைத் தொடர்ந்து சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காட்டிற்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை மற்றும் கார்த்திகை மகா தீபத்தினை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி பூஜை மற்றும் சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பௌர்ணமி மற்றும் கார்த்திகை மாத தீபத்தினை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் மகா தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக சிறப்பு ஒரு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் புதுவை மாநிலத்தில் மிக உயரமான சிவன் சுவாமி இங்குதான் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் வசந்த் நகர் ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு 5ஆம் ஆண்டு அன்னதான விழா நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் வசந்தம் நகர் ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு 5ஆம் ஆண்டு அன்னதான விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை 8 மணியளவில் தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு 108 சங்காபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக ஐயப்பன் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், தேன், பன்னீர் ஆகிய பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அனைத்து சுவாமிகளுக்கும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டன. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏழுமலை குருசுவாமி, ராஜேந்திரன், நல்லப்பன் மற்றும் ஐயப்ப பக்தர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வசந்த நகர் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் சுவாமிமார்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.
சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கொஞ்சும் கிளி மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் அருள்மிகு கொஞ்சும் கிளி மாரியம்மன் ஆலயம் சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் ஆலயத்தில் கார்த்திகை மாத தீபத்தை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கார்த்திகை மாத தீபத்தினை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதமும் சிறப்பாக வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி சக்கரவர்த்தி, ஆலய விழா குழுவினர்கள், மகளிர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை ஆலயத்தில் கார்த்திகை பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனை நடைபெற்றது. puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் கார்த்திகை பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் யோகமயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கர நாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழா அரும்பார்த்தபுரம் மற்றும் தக்கக்குட்டை பகுதியில் அமமுக இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாளை முன்னிட்டு உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் மற்றும் தக்கக்குட்டை பகுதியில் அமமுக இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் UC Arumugam தலைமை தாங்கிட கிழக்கு மாநில செயலாளர் முருகன் மற்றும் மேற்கு மாநில செயலாளர் ST Sekar ஆகியோர் முன்னிலையில் இணை செயலாளர் லாவண்யா சொந்த செலவில் நலத்திட்ட உதவிகளாக அரிசி, சர்க்கரை, மைதா, கோதுமை, ரவா உள்ளிட்ட தொகுப்பினை 500 குடும்பங்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் வர்த்தகரணி செயலாளர் மண்ணாடிப்பட்டு தனவேல், கதிர்காமம் தொகுதியின் செயலாளர் ராமச்சந்திரன், தட்டாஞ்சாவடி தொகுதி செயலாளர் ஸ்டெல்லா, மங்கலம் தொகுதியின் முன்னாள் செயலாளர் அன்பு, வில்லியனூர் தொகுதியின் செயலாளர் செந்தில் என்கின்ற குமரவேல் மற்றும் உழவர்கரை தொகுதியின் நிர்வாகிகள் லூர்து, அருள், முத்திரசாமி, குமார், சண்முகம், முத்துப்பாண்டி, பாலு, கிருபாநிதி, அமலா, சரளா, உமா, சந்திரா மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.